पाठका उत्तम गती अंती देईल गुरुमूर्ती ऐहिक वासना सत्वर गती. यांची पुरवून श्रोते हो.
இந்த ஓவியின் பொருளாவது, இத்துதியை படிப்பவர்களுக்கு வாழ்வின் இறுதி தருணத்தில் மிக உயர்ந்த நிலையை குருநாதர் அளிப்பார். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களே, இவ்வுலகியல் ஆசைகளை அவர் விரைவில் நிறைவேற்றி உங்களை பற்றுகளிலிருந்து விடுவிப்பார் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். இங்கு வாழ்வின் இறுதி தருணத்தில் ஒரு மனிதன் என்ன நினைக்கிறானோ அந்த நினைப்புதான் அவனது அடுத்த பிறவியை தீர்மானிக்கிறது என்று இந்து மதம் குறிப்பிடுகிறது. இறுதி தருணத்தில் ஒரு மானை நினைத்ததால் ஜடபரதர் அடுத்த பிறவியில் மானாக பிறக்க நேரிட்டது. நாம் சாயியை நினைத்தால் சாயியோடு இரண்டர கலப்போம். அந்த உயர்ந்த நிலைக்கான உத்தரவாதத்தை தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.